மாலை நேரம். சூரியன் அஸ்தமிக்க தொடங்குகிறது. ஒரு கிராமத்து தெரு. ராமு, சுமார் 40 வயது, பழமையான நம்பிக்கைகள் கொண்டவர். கார்த்திக், ராமுவின் மகன், சுமார் 25 வயது, நகரத்தில் படித்து அறிவியல் அறிவு கொண்டவன். ராமு ஒரு முக்கியமான வேலைக்காக வேகமாக சென்று கொண்டிருக்கிறார். கார்த்திக் அவரை பின்தொடர்கிறான். திடீரென்று ஒரு பூனை அவர்களின் வழிக்கு குறுக்கே ஓடிச் செல்கிறது. நில்லு கார்த்திக், இனிமேல் இந்த வழியே போக வேண்டாம். கார்த்திக் குழப்பத்துடன், ஏன் அப்பா, ஏதோ ஒரு பூனை தானே குறுக்கே ஓடுச்சு, நாம ஏன் போகக்கூடாது? நீ நகரத்துல படிச்சு வளர்ந்து விட்டாய், இதெல்லாம் உனக்கு தெரியாது. ஒரு பூனை குறுக்கே போனா அது அபசகுணம், போற வேலை கெட்டு போகும்.
கார்த்திக் இன்னும் புரியாமல், சகுனமா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? கார்த்திக், நம்ம நல்லதுக்கு தான் சொல்றேன். நம்ம போற காரியம் நல்லபடியா முடியணும்னா நாம கொஞ்சம் காத்திருந்து அப்புறம் போலாம்.
ராமுவின் வீடு. இரவு. ராமுவும் கார்த்திக்கும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்பா, ஒரு பூனை குறுக்கே போறதுக்கும் ஒரு வேலை கெட்டு போறதுக்கும் என்ன சம்பந்தம்? இது வெறும் மூடநம்பிக்கை இல்லையா? உனக்கு ஒரு கதை சொல்றேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு வியாபாரி இருந்தாரு. அவர் தினமும் ஒரு காட்டு வழியா நடந்து போய் ஒரு ஊர்ல வியாபாரம் செஞ்சுட்டு வருவாரு. அந்த காட்டுல அப்போல்லாம் நிறைய கொள்ளையர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் வியாபாரி நிறைய பணத்தோட ஊருக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாரு. காட்டு வழியில போய்கிட்டு இருக்கும்போது திடீரென்று ஒரு கருப்பு பூனை அவருக்கு குறுக்கால ஓடுச்சு. அத பார்த்ததும், அடடா, அபசகுணம் போல இருக்கே, நாம இப்ப கொஞ்ச நேரம் இங்கேயே நின்னுட்டு அப்புறமா போலான்னு யோசிச்சாரு. அவர் அப்படியே நின்னுகிட்டு பூனை போன திசையை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. அந்த பூனை ஓடின இடத்துல கொள்ளையர்கள் மறைஞ்சு நின்னுகிட்டு இருந்தாங்க. வியாபாரி வருவதற்காக காத்திருந்திருக்கிறார்கள். பூனை குறுக்கே போனதால அவர் நின்னதுனால கொள்ளையர்களோட கண்ணுல படாம தப்பிச்சிட்டாரு. வியாபாரி நிதானமா யோசிச்சு வேற வழியா பாதுகாப்பா ஊருக்கு போய் சேர்ந்தாரு. அந்த இடத்துகள் இருந்தது பூனைகள். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் பூனை குறுக்கே போனா உடனே போகக்கூடாதுன்னு ஒரு விதிய வச்சாங்க.
பூனை குறுக்கே போறது அபசகுணம் அல்ல, அது ஒரு எச்சரிக்கை. உஷாராக இரு என்பதன் அடையாளம். அந்த நொடி சற்று நிதானித்து நம்மைச் சுற்றி என்ன நடக்கிறது என பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு. இது ஒரு நம்பிக்கை. அப்பா, உங்க கதை ரொம்ப நல்லா இருக்கு. அது மூட நம்பிக்கை இல்ல, ஒரு எச்சரிக்கைன்னு இப்போதான் எனக்கு புரியுது.
பூனை குறுக்கே போனா அபசகுணமா? இந்த கதை உங்களுக்கு புரிய வைக்கும்.
பல்லவ மன்னன் நரசிம்மவர்மன் எதிரி நாட்டு மன்னர்களுடன் போரிட புறப்பட்டார். தன் யானை மீது ஏற தயாரானார். அப்போது ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. திடீரென ஒரு கருப்பு பூனை வேகமாக ஓடி வந்து மன்னரின் பாதைக்கு குறுக்கே சென்றது.
படைவீரர்கள் அனைவரும் அதிர்ந்து நின்றனர். அரண்மனையின் ஜோதிடர்கள், மன்னா, அபசகுணம், பூனை குறுக்கே போவது தோல்வியின் அறிகுறி, பயணத்தை தள்ளி வையுங்கள் என்று பதற்றத்துடன் கூறினர். மன்னர் நரசிம்மவர்மன் அனைவரையும் அமைதியாக பார்த்தார். ஒரு சிறு பூனை என் வீரத்தை கட்டுப்படுத்தாது. ஒரு விலங்கின் ஓட்டம் ஒரு மன்னனின் முடிவை மாற்றாது. ஜோதிடர்கள் மீண்டும், மன்னா, இது வெறும் விலங்கு அல்ல, இது இயற்கையின் எச்சரிக்கை, நமது முன்னோர்கள் சொல்லிச் சென்றது என்று விளக்க முயன்றனர். மன்னர் சிரித்துக்கொண்டே, நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது கோழைத்தனம் அல்ல, எந்த சூழ்நிலையிலும் அஞ்சாமல் இருப்பதுதான். இந்த பூனை ஏன் ஓடியது என்று ஆராய்ந்து சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டார். வீரர்கள் அந்த பூனையை பின்தொடர்ந்து சென்றனர். சற்று தூரம் சென்ற பின் பூனை ஒரு புதருக்குள் நுழைந்தது. அந்த புதருக்குள் எதிரி படையைச் சேர்ந்த ஒரு ஒற்றன் மறைந்திருப்பதைக் கண்டனர் வீரர்கள். அந்த ஒற்றன் மன்னரின் படையின் நகர்வுகளை கவனிக்க வந்திருந்தான். பூனையின் வருகையால் அவனது இருப்பிடம் தெரிய வந்தது. வீரர்கள் அந்த ஒற்றனை பிடித்து மன்னர் முன் நிறுத்தினர். மன்னர் நரசிம்மவர்மன் மீண்டும் ஜோதிடர்களை பார்த்து கூறினார், ஒரு பூனையின் குறுக்கீடு நமக்கு ஒரு ஆபத்தை உணர்த்தியது. இது அபசகுணமல்ல, ஒரு நல்ல சகுனம். நமது எதிரியின் சூழ்ச்சியை அறிய நமக்கு உதவியது. இனி இது போன்ற விஷயங்களைக் கண்டு பயப்பட வேண்டாம். நமது வெற்றி நமது வீரத்தில்தான் இருக்கிறது. புறப்படுங்கள். படைவீரர்கள் உற்சாகத்துடன் போருக்கு புறப்பட்டனர். அந்த போரில் நரசிம்மவர்மன் வெற்றி பெற்று பெரும் புகழோடு நாடு திரும்பினார். இந்த கதை ஒரு நம்பிக்கைக்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணத்தையும் ஒரு தலைவனின் சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. மூட நம்பிக்கையை தாண்டி ஒரு விஷயத்தை ஆராய்ந்து பார்ப்பதே உண்மையான ஞானம்.
பூனை குறுக்கே போனால் அந்த வழியே போகக்கூடாது என்று கூறுவதற்கு இன்னொரு கதையும் காரணமும் இருக்கிறது. பூனைகள் எப்போதும் மக்கள் வசிக்கும் வீடுகளுக்கு அருகில்தான் இருக்கும். மன்னர் காலத்தில் போருக்கு படைவீரர்கள் செல்லும் வழியில் ஒரு பூனையை பார்த்தால் அந்த வழியில் மக்கள் குடியிருப்புகள் இருக்கின்றன என்று அர்த்தம். அங்கே ஆண்கள் அனைவரும் போருக்கு சென்று இருப்பார்கள். குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள் மட்டுமே இருப்பார்கள். அதனால் அந்த வழியில் குதிரைகளில் வீரர்கள் சென்றால் அங்கு இருப்பவர்களுக்கு பயமும் பாதிப்பும் ஏற்படும் என்பதால் அந்த வழியாக போவதை தவிர்ப்பார்கள்.
கணவனான அருணும் மனைவியான அஞ்சலியும் அவர்களின் முதல் இரவை எதிர்கொண்டிருந்தனர். திருமணத்தின் சடங்குகள், உறவினர்களின் கேலி பேச்சுகள் என ஒரு நாள் முழுவதும் பரபரப்பாக இருந்தார்கள். இரவு அனைவரும் உறங்கிய பின் இருவரும் தங்கள் அறையில் அமைதியாக அமர்ந்திருந்தனர். என்ன அஞ்சலி, இவ்வளவு அமைதியா இருக்க? பயமா இருக்கா? பயமில்லைங்க, கொஞ்சம் பதட்டமா இருக்கு. அருண் சிரித்துக்கொண்டே, பயப்படாதே, நானும் உன்ன மாதிரிதான் என்றான். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது திடீரென்று ஒரு பூனை அவர்களின் அறைக்குள்ளே வேகமாக ஓடி அவர்கள் இருவருக்கும் நடுவில் குறுக்கே சென்றது. பூனையை பார்த்த அஞ்சலி பயந்து போய், ஐயோ, பூனை குறுக்கே போயிடுச்சு, இது ஒரு கெட்ட சகுனம் என்று அலறினாள். அருண் பூனையை பார்த்து சிரித்துக்கொண்டே, அஞ்சலி, பயப்படாதே, இது நம்ம வீட்டு பூனைதான், அதுக்கு எதுக்குமே கெட்ட சகுனம் இல்லை, அது நம்மளோட குடும்பத்துல ஒரு அங்கம். அஞ்சலி ஆச்சரியப்பட்டாள்.
அவளுக்குள் இருந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தது. அவன் பூனையை அன்போடு தூக்கி, இதுதான் நம்மளோட முதல் குழந்தையாக இருக்கட்டும் என்று சொன்னான். அப்போதுதான் அஞ்சலிக்கு தெரிந்தது அருண் ஒரு செல்ல பிராணிகள் பிரியர் என்று. அவள் சிரித்துக்கொண்டே, ஆமாங்க, இது நம்மளோட குடும்பத்துல ஒரு அங்கம். அந்த பூனை அவர்களுக்குள் இருந்த இடைவெளியை நீக்கி அவர்களை மேலும் நெருக்கமாக்கியது. ஒருவருக்கொருவர் மேலும் புரிந்து கொண்டு தங்கள் புதிய வாழ்க்கையை தொடங்கினார்கள். அந்த பூனை அவர்களுக்கு ஒரு நல்ல சகுனமாகவும் அவர்களின் அன்பை மேலும் அதிகப்படுத்திய ஒரு கருவியாகவும் மாறியது.
இந்த கதைகளும் காரணங்களும் ஒரு புறம் இருந்தாலும், பொதுவாக ஒரு பூனை குறுக்கே போனால் அது நடக்கவிருக்கும் காரியம் கெட்டுவிடும் அல்லது ஒரு கெட்ட செய்தி வரும் என்று பலர் நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கை தவறானது. ஒரு முக்கியமான வேலைக்கு செல்லும் முன் பூனை குறுக்கே போன பிறகு பயணத்தை தொடர்ந்தால் விபத்து ஏற்படும் அல்லது அந்த வேலை தோல்வியடையும் என்று எண்ணுவார்கள். பூனை குறுக்கே போவது வாழ்க்கையில் துரதிருஷ்டத்தை கொண்டு வரும் என்று சிலர் நம்புகிறார்கள். உண்மையில் ஒரு பூனை குறுக்கே போவதற்கும் நம் வாழ்வில் நடக்கும் நிகழ்வுகளுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. இவை வெறும் மூட நம்பிக்கைகள் மட்டுமே. பூனைகள் எந்த நோக்கமும் இல்லாமல் இயல்பாகவே அங்குமிங்கும் செல்லும் ஒரு விலங்கு.